அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசியில வரக்கூடிய அஸ்வினி நான்கு நட்சத்திர பாதங்களுக்குமே உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாரு, உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மேக்சிமம் சாந்தமா செல்லக்கூடிய குண அமைப்புங்கிறது உண்டு. ஆசை பெருசா படமாட்டாங்க. எதிர்காலத்துக்கான திட்டத்தை தெளிவா அமைச்சு வச்சிருப்பாங்க. முயற்சிங்கிறதுல வெற்றிங்கிறது கிடைக்கணுங்கிறதுக்காக ரொம்பவே கடுமையா உழைப்பாங்க. அடுத்தவங்க இவங்களை பத்தி பேசணும், இவங்க மேல ஒரு ஈர்ப்பு இருக்கணும், தன் மீது ஒரு கான்சன்ட்ரேஷன் எப்பவுமே மற்றவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு வீட்டில் அப்பா பொண்ணு இருக்காங்கன்னா கூட பொண்ணு அஸ்வினி நட்சத்திரமா இருந்தா அப்பா நம்மளை பத்தி பேசுறாரா, நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்த முழு மூச்சோட தீவிரமா செயல்படணும், எடுத்த காரியத்துல சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும், ரிவர்ஸ் எப்பவுமே இருக்கக்கூடாது, ஃபெயிலியர் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் கொண்டவங்க இவங்க. அதனால எந்த வேலை வேணாலும் இவங்க கிட்ட நம்பி கொடுக்கலாம், அதை அவங்க கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க. அது வீடு சம்பந்தமான வேலையா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் சம்பந்தமான வேலையா இருந்தாலும் சரி, அஸ்வினி நட்சத்திரத்துல ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சரி அவங்கள நம்பி நம்ம செயல்படலாம். ஒரு விஷயத்த தைரியமா கையாள்வாங்க. ஒரு விஷயத்துல தைரியமா தனிச்சு செயல்படக்கூடிய ஒரு சாதுரியத்தனம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். நல்ல செல்வ சேர்க்கை இவங்க கிட்ட இருக்கும். புத்திசாலித்தனம் நிச்சயம் அதிகமாவே அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அதோட இவங்களுக்கு கணம் பார்த்தீங்கன்னா தேவகணம். எதையுமே ரொம்ப பொறுமையா ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணுவாங்க. அடுத்தவங்க ஒரு விஷயத்த பத்தி பேசுறாங்க அப்படின்னா அவங்க பேசுறத பொறுமையா கேட்டுட்டு அவங்க கிட்ட அடுத்து ஆர்கியூ பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரமா ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணி அவங்க வாயால ஒரு விஷயத்த வாங்குவாங்களே தவிர ஈஸியா ஒரு விஷயத்தை இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. மருந்து துறை, அதாவது மெடிக்கல் ஃபீல்டு இவங்களுக்கு நல்ல அமைப்பு. அஸ்வினி நட்சத்திரம்னாலே டாக்டர் ஆகலாம் அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வரலாம். இன்னொன்னு சொல்லணும்னா அஸ்வினி நட்சத்திரம் கொண்ட ஒருத்தவங்க கிட்ட இருந்து நம்ம ஒரு மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா நாற்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, இல்ல மருத்துவ ரீதியா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உடனே சரியாகும். ஏன்னா மருத்துவ விஷயத்துல ரொம்ப சாதகமான அமைப்பு கொண்ட நட்சத்திரம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரம். பக்திங்கிறது இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். தெய்வீக வழிபாடுங்கிறது நிறைய இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப யோசிச்சு ஆலோசனை செஞ்சுதான் முடிவெடுப்பாங்களே தவிர டக்குன்னு ஒரு முடிவெடுக்க மாட்டாங்க. இவங்க நிறைய அறிவுரைகள் சொல்வாங்க.
நீங்க அவங்க பக்கத்துல உட்கார்ந்தீங்கன்னா கூட நிறைய ஆலோசனைகள் உங்களுக்கு சொல்வாங்க. நீங்களே போதும்னு ஸ்டாப் பண்ணா கூட அவ்வளோ சீக்கிரத்துல விட மாட்டாங்க. ஆலோசனைகள் நிறைய சொல்லக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. பொய்ங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா நிறைய பொய் சொல்ல மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஒர்க்ல சின்சியரா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்துல விட்டு கொடுத்துடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் பொய் சொல்லி ஜெயிக்க கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே ஏமாத்தி ஜெயிக்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் திருடர்களையே கூட எடுத்து பார்த்தா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மேக்சிமம் இருக்க மாட்டாங்க. அவ்வளவு ஜென்யூனான கேரக்டர் உள்ள நட்சத்திரம் எதுன்னா அது அஸ்வினி நட்சத்திரம் தான். அதே நேரத்துல ஆடை ஆபரணங்கள்ங்கிறது ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் பெண்ணா இருந்தா ஆடை ஆபரணங்கள், அதாவது மேக்கப் பண்றதுல கொஞ்சம் ஜாஸ்தியாவே ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி ஆணா இருந்தாலுமே ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, புராணம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஈடுபாடு சற்று அதிகமாகவே இருக்கும். அதுவும் கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இன்னொரு விஷயம், ஹிஸ்டரி ஓரியன்டா இவங்க படிக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு விஷயத்துலையுமே நல்லா அலசி ஆராய்ஞ்சு யோசிச்சு ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய பக்குவம் உள்ள நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம். இவங்க கிட்ட நெகட்டிவ்னு பார்த்தோம்னா முன்கோபம்ங்கிறது கொஞ்சம் இருக்கும். முன்கோபம் கண்டிப்பா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். அஸ்வினி முதல் பாதத்துல உள்ளவங்க கொஞ்சம் மாத்தி மாத்தி பேசுவாங்க. சில நேரங்கள்ல நம்ம சொன்னதை அடுத்தவங்க கிட்ட சொல்வாங்க, அடுத்தவங்க சொன்னதை நம்ம கிட்ட சொல்வாங்க. இந்த மாதிரி இருக்கும். அஸ்வினி இரண்டாம் பாதம் அப்படின்னா ரொம்ப கிளாரிட்டியா இருப்பாங்க. நம்ம பேசுறத தெளிவா கேட்டுட்டு பேசுவாங்க. ஒரு ஞானி மாதிரி இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதம்னா இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நிறைய ஆர்வம் இருக்கும். மேக்ஸ் நல்லா வரும், கால்குலேட்டிவ் திங்கிங் இருக்கும், நல்ல ஸ்போர்ட்டிவா இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதம்னு எடுத்துக்கிட்டா உடல் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபட்டு இருக்கலாம். அதே நேரத்துல தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா, அதாவது ஜோதிடம், புராதன விஷயங்கள் இதெல்லாம் ரொம்பவே எக்ஸ்ட்ரா மைண்ட் செட் இருக்கும். ஆர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய ஈடுபாட்டை அதிகப்படுத்தும். இல்லை ஒரு பிசியாலஜி படிக்கிறதோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இவங்க ஈடுபடுவாங்க. அதே மாதிரி காதல் உணர்வுங்கிறது இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கான பரிகார ஸ்தலம் எதுன்னா திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயம். இங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் சரியா போயிடும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நான்கு பாதங்களுக்கான பொது பலன்கள் இது. எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம்ங்கிறது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகம் உண்டு. அதாவது கடுமையான சூழல்ல இருக்கலாம், ஹாட்டான கண்டிஷன்ல இருக்கலாம், கூலான கண்டிஷன்ல இருக்கலாம். எந்த ஒரு சூழலையுமே பேலன்ஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய டைப் கொண்டவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை ஈஸியா முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை இவங்க கிட்ட இருக்கும். ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க்னு இருக்கு இல்லையா, அதுல ஸ்மார்ட் ஒர்க் விவரமா ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்புங்கிறது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகம் உண்டு. அதாவது இவங்க மட்டும் நேர்மையா இருக்கிறதுங்கிறது இல்லாம அடுத்தவங்களும் நேர்மையா இருக்கணும், அவங்க நேர்மையா உழைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமா இவங்க கிட்ட இருக்கும். அதனால வெளியில மதிப்பு மரியாதைங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கூடவே இருக்கும். ஏன்னா தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காம அடுத்தவங்களுடைய தரமும் உயரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, இது இவங்களை பப்ளிக்காவே உயர்த்தும். சாப்பாட்டை முடிஞ்ச வரைக்கும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஃபுட் விஷயத்துல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. எந்த ஒரு சாப்பாடா இருந்தாலும் சாப்பிடறதுக்கு முன்னாடியே அது நமக்கு ஒத்துக்குமா அப்படிங்கிறத பார்த்து சாப்பிடக்கூடிய ஒரு புக்திங்கிறது இவங்களுக்கு இருக்கும். எதிரியை கையாளக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அதே மாதிரி நன்றி உணர்வுங்கிறது, ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதத்துல உதவணும், நன்றி உணர்வுங்கிறது ரொம்ப அதிகமா உள்ள நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம். மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே தீங்கு ஈஸியா செஞ்சிட மாட்டாங்க, தப்பு செஞ்சிட மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு மனசார கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளால அடுத்தவங்க கஷ்டப்படணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. ஆனா இவங்க கிட்ட இருக்க மிகப்பெரிய நெகட்டிவ் என்னன்னு பார்த்தா, உங்களுக்கு அடுத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லணும், இதை நீங்க செய்யுங்க, இதை நீங்க செஞ்சீங்கன்னா இதுல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது அடுத்தவங்க உங்ககிட்ட சொன்னா மட்டும்தான் ஒரு விஷயத்த சில நேரங்கள்ல அதை நீங்க உணர்ந்தா மட்டும்தான் அந்த விஷயத்த சக்சஸ்ல கொண்டு போய் சேர்ப்பீங்க. தான தர்மம்ங்கிறது அதிகமா செய்யக்கூடிய அமைப்புங்கிறது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. நீங்க ஒரு விஷயம் செய்யறீங்க, அந்த விஷயத்தினால நெகட்டிவ் நடக்குது அப்படிங்கிற மாதிரி மேக்சிமம் இருக்காது.
மேக்சிமம் நீங்க என்ன விஷயம் செஞ்சாலும் அதுல பாசிட்டிவ் தான் போய் முடியும். அப்பா அம்மாவை கொஞ்சம் மதிக்க தெரிஞ்ச பர்சன்னு சொல்லலாம். உங்களை அம்மாவை ரொம்ப கேவலப்படுத்தாத அட்ஜஸ்ட் பண்ணி போற நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தூக்கம்ங்கிறது பெருசா இவங்களுக்கு இருக்காது. குட்டி தூக்கம் போடுறதுல பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இணை பரணி நட்சத்திரக்காரங்களா மட்டும்தான் இருக்க முடியும். வெத்தலை பாக்கு போடணுங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகம் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கும். கோபம்ங்கிறது முன்கோபம் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்துல எந்த ஒரு விஷயத்துலயுமே நேருக்கு நேரா பேசணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல உள்ளவங்களுக்கு எல்லாத்தையும் சாதிக்க முடியுங்கிற எண்ணம் இருக்கும். இரண்டாம் பாதத்துல இருக்கவங்களுக்கு ஞானிகள் மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். பரணி மூன்றாம் பாதம் கொண்டவர்களுக்கு கொஞ்சம் கோபம்ங்கிறது அதிகமாவே வரும். பரணி நான்காம் பாதத்துல இருக்கவங்களுக்கு அரசு துறையில வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். பொதுவா பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நீதிபதி ஆகக்கூடிய தகுதியும் சரி, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், குறிப்பா குத்து சண்டை சார்ந்த விஷயங்கள்ல போறதுக்கும் நிறைய வாய்ப்புகள்ங்கிறது உண்டு. பாட்டு பாடுறதுக்குண்டான வல்லமை இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பா முதல் பாதத்துக்கு அதிகம் உண்டு. மொத்தமா இந்த பரணி நட்சத்திரம்ங்கிறதுக்கு பரிகார ஸ்தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா திருவேலங்காடு மகா காளி கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கார்த்திகை நட்சத்திரம் மேஷ ராசியில வரதா இருந்தாலும் சரி, கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியில வரதா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய பொது பலன்கள் இது. கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியில வரும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரிஷப ராசியில வரும். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா பேசக்கூடிய டெக்னிக்ஸ் தெரிஞ்ச பர்சனா இருப்பாங்க.
இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பேசி நம்மளால ஜெயிக்கவே முடியாது. இவங்க பேசுறது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, கார்த்திகை நட்சத்திரத்துல உள்ளவங்களுக்கு பொதுவா பொய்ங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அதே நேரத்துல தன்னை பார்த்து பேசுறாங்களா, தனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா, தனக்கு மரியாதை இருக்காங்கிற எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுய சிந்தனைங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்க சொல்ற விஷயங்கள் நடக்கணும், நம்ம சொல்ற விஷயங்களை அடுத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க பேசுறதை விட தான் பேசுறது அரங்கத்தில் எடுபடுதா அப்படின்னு யோசிப்பாங்க. அதாவது நம்ம பேசுறத ஒத்துக்கிறாங்களா, அடுத்தவங்க எப்படி பேசினா என்ன அப்படிங்கிற ஒரு மன ஓட்டம் இவங்க கிட்ட என்ன ஓட்டம் அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, யாரையும் எளிதில் கம்யூனிகேஷன் பண்ணிடுவாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ஈஸியாக பிடிச்சிருவாங்க. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு சாதகமாக பேசக்கூடிய மன வல்லமை அதிகம் கொண்டவர்கள். நிறைய ஃபுட்டு சாப்பிடக்கூடியவங்க, விதவிதமான சாப்பாடு சாப்பிட்றது, விதவிதமான ட்ரெஸ் போடுறது. அதாவது ஒயிட் ஷர்ட் எல்லாருமே போட்டுட்டு வரணும் நாளைக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஒயிட்லையே நம்ம என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. எல்லாரை விட நம்ம எப்படி தனிச்சு இருக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொன்னா கூட அந்த யூனிஃபார்மான ஒரு விஷயத்துல கூட நமக்கான ஒரு தனித்துவம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. சாப்பாட்டு பிரியரா இருப்பாங்க. ஆடை ஆபரணங்களில் ஈடுபாடு அதிகம் உடைய பர்சனா இருப்பாங்க. மன தைரியம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அதாவது இவங்களை சுத்தி யாராவது கொஞ்சம் இவங்களை பத்தி புகழ்ச்சியா பேசிட்டே இருந்தாங்கன்னா காது கொடுத்து கேட்டுட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க தன்னுடைய புகழ்ச்சியை பேசணும், நம்ம செய்யற விஷயத்த பத்தி அடுத்தவங்க பெருமையா பேசணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஓப்பனா சொல்லணும்னா இவங்களுக்கு மற்றவங்க ஜால்ரா அடிச்சா ரொம்பவே பிடிக்கும். அதே நேரத்துல இவங்களுக்கு வஞ்சக எண்ணம்ங்கிறது இருபதுல இருந்து முப்பது சதவீதம் அளவுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க அவ்வளோ சீக்கிரத்துல அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. அதுல வஞ்சக எண்ணம் கொஞ்சோண்டு இருக்கும். படிக்கவே இல்லைனாலுமே எப்படி முன்னேறணும்னு இவங்களுக்கு தெரியும். அந்த டேலண்ட் இவங்க கிட்ட இருக்கும். ஆஃபீஸ்க்கு போயிட்டு அதுல இன்வால்மெண்ட் இல்லைனாலுமே ஆஃபீஸ் போயிட்டு எப்படி ஒர்க் பண்ணணும், யார்கிட்ட பேசணும், எப்படி சம்பாதிக்கணும், எந்த விதத்துல நம்ம இன்க்ரிமெண்ட் வாங்கணும் அப்படிங்கிற தெளிவான ஒரு பிளான் இவங்க கிட்ட இருக்கும். அவங்க ஒரு விஷயத்துல கோடு போடுறாங்கன்னா அது சாதாரண விஷயமா இருக்காது. அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தம் இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதத்துல இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். அதே நேரத்துல மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களையும் ஓப்பனா பேசுவாங்க. கார்த்திகை இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் சற்று அதிகமாக இருக்கும். பேசுறத அடுத்தவங்க கேட்டே ஆகணுங்கிற எண்ணம் இருக்கும். கார்த்திகை மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணும்போதும் சரி, அவங்க கூட ஒரு விஷயத்துல நம்ம இன்ட்ராக்ட் பண்ற போதும் சரி, இல்லை அவங்களுடைய நம்ம வாழும் போதும் சரி, பார்த்து பேசணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வார்த்தை நம்ம பேசினாலுமே சரி, ரொம்ப பிரச்சனையில போய் மாட்டிப்போன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த கேரக்டர் தான். கரெக்டா பாயிண்ட்டை பிடிச்சிருவாங்க. கார்த்திகை நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நெகட்டிவிட்டி சற்று அதிகமாகவே இருக்கும். அந்த மைண்ட் செட் இருந்துட்டே இருக்கும். நிறைய விஷயங்கள்ல பய உணர்வு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆர்குமெண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுவாங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இவங்களை நம்பி நம்ம எந்த விஷயத்தையும் செய்யவே முடியாது. அதுவும் கூட்டு தொழில்ங்கிறது கார்த்திகை நான்காம் பாதத்தை நம்பி செய்ய முடியாது. அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன்ங்கிறது கொடுக்காம நம்ம அவங்க கிட்ட பழகணும் அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா உங்களுக்கு பரிகார ஸ்தலம் இது. நாகை மாவட்டம் ஆதிசேஷன் கோவில்ல போயிட்டு இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வணங்கிட்டு வந்தீங்க, ஆதிசேஷனை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். பெரும்பாலான பிரச்சனைகள் நிச்சயம் விலகும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.